ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் பன்னிரண்டு ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்லி சுருக்கமாக கூற இருக்கின்றேன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நல்ல ஆதரவு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பொதுவாக sani peyarchi மட்டும்தான் உலகளாவிய அளவிலே சில மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தும் மிக வலிமை வாய்ந்த கிரக பயிற்சியாகும். சனி பகவான் உலகில் உள்ள எல்லா வகையான துன்பங்களையும் நம்மை அனுபவிக்க விட்டு நம்மை சிறந்த அனுபவசாலியாக மாற்றி எத்தகைய துன்பங்களையும் தாங்கும் ஆற்றலை தரக்கூடியவர். அனுபவ கல்வியை தருபவர் சனி பகவான் ஒருவரே. உறவினர்கள் யார், நண்பர்கள் யார், நமக்கு நன்மை செய்பவர் யார் என்பதை நமக்கு துல்லியமாக நமக்கு உணர்த்துபவர் சனி பகவான் ஆவார். இந்த sani peyarchi நடக்கக்கூடிய காலகட்டத்திலே சனி தசா சனி புக்தி யாருக்கெல்லாம் இல்லையோ அவர்களுக்கு சனி பெயர்ச்சியின் தாக்கம் மிகவும் குறைவாகவே இருக்கும். அந்த வகையிலே இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்றுக்கு பயிற்சி அடைந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார் சனி பகவான். இந்த மீன ராசியிலே அவர் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மூன்றாம் தேதி வரை சஞ்சாரம் செய்து நமக்கு பலன்களை தர இருக்கின்றார். அந்த வகையிலே முதலாவதாக மேஷராசி. மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அவர்களுடைய பனிரெண்டாம் இடத்திற்கு வந்து அமர்வதால் இந்த sani peyarchi ஏழரை சனியின் முதல் இரண்டரை ஆண்டுகளான விரயச்சனி ஆகும். சனி பகவானுடைய பார்வை மேஷராசிக்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் ஆகிய மூன்று இடங்களுக்கு கிடைக்கும். அவசர முடிவுகளை, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். எந்தவித பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், பலம் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சில இடர்பாடுகள் நிகழும்.
எனவே அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பொருளாதார உயர்வு மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதலான வேலை பளு இருக்கும். இடமாற்றமும் ஏற்படும். தொழில் துவங்க நல்ல நேரமாக இந்த சனி பெயர்ச்சியினுடைய இரண்டரை ஆண்டு காலத்திலே நீங்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். சனியின் பார்வை இரண்டாம் இடம் பெறுவதால் குடும்பத்தில் வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. சனியினுடைய பார்வை ஆறாம் இடத்திற்கும் பெறுவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டும். ஒன்பதாம் இடம் பார்வை பெறுவதால் பொருளாதாரம் உயரும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பதினொன்றில் sani peyarchi அடைந்து வருவதால் அவர்களுக்கு லாப சனியாகும். சகல நன்மைகளையும் சனி பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார். நீங்கள் செய்த நல்ல காரியங்கள், மற்றவர்களுக்கு செய்த உதவிகள், இதற்கெல்லாம் பிரதிபலனை நீங்கள் நிச்சயமாக பெறப்போகிறீர்கள். நன்கு திட்டமிட்டு காரியங்களில் ஈடுபட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். புகழ் சேரும், தனம் சேரும், வாகனம் சேரும். புதிய வீடு வாங்குவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடைபெறும். எதையெல்லாம் இதுவரை இழந்தீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய காலம் ஆகும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உருவாகும். சனியின் பார்வை உங்களுக்கு ஜென்ம ராசியிலேயே விழுவதால் சில மனக்குழப்பங்கள் சில நேரங்களில் ஏற்படும். ஐந்தாம் வீட்டிற்கும் பார்வை விழுவதால் பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்படும். எட்டாம் வீட்டில் பார்வை விழுவதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடம் sani peyarchi அடைவதால் அவர்களுக்கு கர்ம சனி ஆகும். புதிதாக தொழில் துவங்க நல்ல காலகட்டம் ஆகும். ஆனால் அதிகப்படியான அலைச்சல்கள் இருக்கும். வாழ்க்கை துணைக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு சரியாகும். இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரம் உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இருக்கும். உணவு உண்ணக்கூட நேரம் இல்லாமல் வேலை பளு அதிகரிக்கும். பொருட்கள் விரயம் ஆகும். சனியின் பார்வை நான்காம் வீட்டிற்கு உள்ளதால் தாயாருக்கு சிறிய அளவிலான சிகிச்சை தேவைப்படும். வாகன வகைகளில் செலவுகள் ஏற்படும். ஏழாம் வீட்டிற்கும் சனியின் பார்வை விழுவதால் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம், இணக்கம் குறையும். பன்னிரெண்டாம் இடத்தையும் சனி பார்வையிடுவதால் தூக்கமின்மை இருக்கும். விரய செலவுகள் இருக்கும். சமுதாயத்தில் கெட்ட பெயர் ஏற்படும். எதிலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அடுத்து கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் sani peyarchi அடைந்து வருவதால் அவர்களுக்கு பாக்கிய சனி ஆகும். கடகராசி அன்பர்களை இதுவரை பாடாய்படுத்தி வந்த அஷ்டம சனி விலகியது. உடனே நற்பலன்கள் கிடைக்குமா என்றால் கிடையாது. அஷ்டம சனியின் தொல்லைகள் சங்கடங்கள் விலகியது தானே தவிர சனி பகவானின் தொல்லைகள் இருக்காது, அவ்வளவுதான். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய பாதை, புதிய கதவுகள் உங்களுக்காக திறக்கப்படும். அந்த பாதையை செம்மைப்படுத்தி முன்னேறுவது உங்களுடைய முயற்சியில் தான் உள்ளது.
உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடன்கள் தீரும். முழுமையாக பைசலாகும். தீமை விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு தசாபுக்தி நல்ல விதமாக இருந்தால் திருமணம் கைகூடும். சொந்த தொழில் துவங்க நினைப்பவர்கள் அந்த திட்டத்தை இப்போதைக்கு தள்ளி வைப்பது நல்லது. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். இதுவரை குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. சொந்த வீடு, சொந்த வாகனம் அமையக்கூடிய சூழல் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல கவனம் ஏற்படும். சனியின் பார்வை மூன்றாம் வீடு பெறுவதால் தைரியம் கூடும். ஆறாம் வீட்டிற்கும் பார்வைப்படுவதால் நண்பர்களே எதிரிகளாக ஆகக்கூடிய சூழல் உருவாகும். பதினொன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் பார்வைப்படுவதால் வருவாய் வரும், செலவுகளும் அதிகரிக்கும். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடம் பயிற்சி அடைந்து வருவதால் அவர்களுக்கு அஷ்டம சனி ஆகும். சோதனையான காலகட்டம் என்றுதான் கூற வேண்டும். சோதனை மேல் சோதனை தரும் கிரகம் சனி பக சனி பகவான். ஆகையினால் நஷ்டம், துன்பம், நோய், கவலை, அவமரியாதை, தகராறு, கடன் வாங்கும் நிலை, வாங்கிய கடனை அடைக்க இயலாத நிலை என்று உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்திலே ஏற்படுத்தி தருவார். போக்குவரத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இருசக்கர வாகனம், கார் பயன்படுத்துபவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் சென்று வர வேண்டும். யாருக்கும் ஜாமீன் இருக்கக்கூடாது. பண விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீர்நிலைகளில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சனியின் பார்வை உங்களுக்கு இரண்டாம் வீட்டிற்கு விழுவதால் குடும்பத்தில் வாக்குவாதம், சிக்கல்கள் வரும். ஐந்தாம் இடம் சனி பார்வை பெறுவதால் வாரிசுகளால் சங்கடங்கள் உருவாகும். பத்தாம் இடம் சனியின் பார்வை பெறுவதால் தொழில் பாதிப்பு ஏற்படும். நீங்கள் சிம்மராசியாக இருப்பதால் எல்லா விதமான பிரச்சனைகளையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்வீர்கள். அதிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். புதிய வீடு, வாகனம் வாங்குவதை இரண்டு ஆண்டுகளுக்கு தள்ளி போடுங்கள். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடம் பயிற்சி அடைந்து வருவதால் அவர்களுக்கு கண்டக சனி ஆகும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் தேவையான விஷயங்களில் மட்டும் ஈடுபடுவது உங்களுக்கு நல்லது. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ பழகிவிடுங்கள். கண்டக சனி எதிலும் சில தடை தாமதங்களை தரத்தான் செய்யும். பொறுமையுடன் செயல்பட்டு வாருங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலம் அதிகாரம் கிடைக்கும். வாகன மாற்றம் அல்லது வாகனம் புதுப்பிக்க வேண்டிய நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். பணம் வரும். கடவுள் பக்தி அதிகரிக்கும். கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. இரண்டுமே உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்திவிடும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியிலேயே விழுவதால் மனக்குழப்பங்கள் இருக்கும். சனியினுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கும் விழுவதால் தாய் வழி உறவுகளை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டும். ஒன்பதாம் வீட்டிற்கும் சனி பகவானின் பார்வை விழுவதால் தொலைதூர பயணம், சுற்றுலா சென்று வரக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஆறாம் வீட்டிற்கு பயிற்சி அடைந்து வருவதால் அவர்களுக்கு ரோக சனி ஆகும். ரோக சனியாக இருந்தாலும் சனி அவர்களுக்கு யோகத்தை வழங்க இருக்கின்றார். கடன் பிரச்சனைகள் தீரும். தொழிலை விரிவுபடுத்தி தொழிலை புதிதாக துவங்கி இது மாதிரியான தொழில் தொடர்பான விஷயங்களை மேற்கொள்பவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். வீடு மனை வாங்குவீர்கள், வாகனம் வாங்குவீர்கள். பொதுவாக துளாராசிதாரர்களுக்கு sani peyarchi நடக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது நல்ல மாற்றங்கள் நிகழும். உடல் பாதிப்புகள் நீங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம், ஊதிய உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு சார்ந்த சலுகைகள் கிடைக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்று, எட்டு, பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடுகிறார். இந்த மூன்றுமே மறைவு ஸ்தானங்கள் ஆகும். இதனால் மன தைரியம் சற்று குறையும். ஏதாவது சிறிய அளவிலான சிகிச்சைகள் தேவைப்படும். தூக்கமின்மை இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடம் சனி பயிற்சி அடைந்து வருவதால் அவர்களுக்கு பஞ்சம சனி ஆகும். அர்த்தாஷ்டம சனி விலகியது. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இதுவரை பல்வேறு சிக்கல்களையும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளையும் கொடுத்து ஒருவித குழப்பத்திலேயே உழல வைத்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மாறும். வாழ்க்கையில் புதிய வேகம் பிறக்கும், புதிய திட்டங்கள் பிறக்கும். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் கூடும். பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் எளிதாக கிடைத்துவிடும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பல்வேறு சலுகைகளை வழங்கி உங்களுடைய நிர்வாகம் உங்களை இன்ப அதிர்ச்சியை கொடுத்துவிடும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்பொழுது தலை தூக்கும். விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனி பார்வையிடுவதால் குடும்பத்துடன் இடமாற்றம் ஏற்படும். ஏழாம் வீட்டையும் பார்வையிடுவதால் உடன் இருக்கும் கூட்டாளிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். பதினொன்றாம் இடத்தையும் சனி பகவான் பார்வையிடுவதால் வியாபாரிகளுக்கு லாபம் குறையும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம் சனி பயிற்சி அடைந்து வருவது இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆகும். செய்யக்கூடிய காரியங்களை நன்கு திட்டமிட்டு ஆய்வு செய்து மேற்கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஏழரை சனி நடக்கும் நபர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுமோ அதெல்லாம் அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்களுக்கும் ஏற்படும். வீண் விரயங்கள், வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய தொழில் விரிவுபடுத்துவது, அதிக முதலீடுகளை மேற்கொள்வது போன்ற புதிய முயற்சிகளை இப்போதைக்கு மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது.
அதிகப்படியான உழைப்பினை செலுத்த வேண்டிய நிலை தற்போதைக்கு ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் பிரஷர் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சகிப்புத்தன்மை மிக மிக உங்களுக்கு அவசியம் இருக்க வேண்டும். உங்கள் தொழில் ரகசியங்களை மற்றவர்களிடம் கூறக்கூடாது. புதிய நபர்களிடம் எச்சரிக்கையுடன் பழக வேண்டும். சனியின் பார்வை உங்கள் ஜென்ம ராசிக்கே படுவதால் மனக்குழப்பங்கள் ஏற்படும். சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்வதால் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டும். கடன்கள் விஷயத்திலும் தேவையில்லாமல் கடன்களை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். பத்தாம் இடம் சனி பார்வைப்படுவதால் லாபத்தினுடைய விகிதாச்சாரம் குறையும். நட்பு கிரகங்களின் தசா நடப்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அடுத்து மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடம் பயிற்சி அடைந்து வருகிறார் சனி பகவான். இது அவர்களுக்கு சகாய சனியாகும். உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக முடிந்துவிட்டது. சோதனைகள் வேதனைகள் எல்லாம் தீர்ந்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். வருவாய் அதிகரிக்கும், பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும், வாரிசுகள் உங்களுக்கு நல்ல பெயர் பெற்றுத் தருவார்கள். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும், பகை நீங்கும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் இனிதே நடந்தேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பேறு உண்டாகும், காரியங்கள் எடுத்த முயற்சிகள் பலிதமாகும். இந்த sani peyarchi மகர ராசி அன்பர்களுக்கு சூப்பரான sani peyarchi ஆகும். சனியின் பார்வை ஒன்பதாம் இடத்திற்கும் விழுவதால் தகப்பனாருக்கு ஏதாவது மருத்துவ சிகிச்சை தேவைப்படும். பன்னிரெண்டாம் இடத்திற்கும் சனியின் பார்வை விடுவதால் சில விரயங்கள் ஏற்படும். அதை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்து கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடம் சனி பெயர்ச்சி அடைந்து வருவதால் அவர்களுக்கு பாத சனி ஆகும். உங்களுக்கு ஏழரை சனியின் கடைசி இரண்டரை ஆண்டுகள் துவங்குகின்றது. இதுவரை இருந்து வந்த பிரஷர், வருத்தங்கள், சோதனைகள், வேதனைகள் எல்லாம் நீங்கும். குடும்ப உறவுகளுக்கிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. உங்கள் நேரம் அப்படி. நிறைய முயற்சிகள் மேற்கொண்டால்தான் ஒவ்வொன்றும் உங்கள் கைக்கு எட்டும். வரவும் செலவும் சரிசமமாகி சேமிப்புக்கு மிஞ்சாது. உண்ணுகின்ற உணவின் மூலம் கூட உங்களுக்கு அலர்ஜி ஏற்படும். குறிப்பாக முகத்தில் உள்ள பாகங்கள் பாதிக்கும். வாய் மற்றும் கண்கள் பாதிப்பு ஏற்படும். பண விஷயங்களில் கவனமுடன் கையாளுதல் வேண்டும். யாரையும் நம்பி கடன் கொடுக்கக்கூடாது. மீறி கொடுத்தால் திரும்ப வராது. சுப செலவுகள் ஏற்படும். புதிய இடமாற்றம் நிகழும். புதிய வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு தசாபுக்தி காலங்கள் அனுகூலமாக இருப்பின் திருமணம் கூடும். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் விழுவதால் எதிலும் கவனம் தேவை. நான்காம் இடத்திற்கு சனி பகவானின் பார்வை விழுவதால் வீடு, வாகனம் வகையில் செலவுகள் உண்டு. சனியினுடைய பார்வை பதினொன்றாம் இடத்திற்கும் விழுவதால் லாபத்தினுடைய விகிதாசாரம் குறையும். அடுத்து மீனராசி.
மீன ராசிக்கு ஜென்ம ராசிக்கு sani peyarchi அடைந்து வருவதால் அவர்களுக்கு ஜென்ம சனி ஆகும். மேலும் ஏழரை சனியின் நடு பகுதியான இரண்டரை ஆண்டுகள் துவங்குகின்றது. நட்பே பகையாக மாறும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். தீய வழிகளில் புத்தி செல்லும். யாருடைய ஆலோசனைகளையும் ஏற்காமல் சொந்தமாக யோசித்து நல்லது கெட்டது ஆராய்ந்து ஈடுபடுவது உங்களுக்கு அதிகப்படியான சனி பகவானின் தாக்குதல்களிலிருந்து மீளும் வழியாகும். வேகமான முடிவுகளை சனி பகவான் எடுக்க வைப்பார். அந்த நேரத்தில் சற்று தள்ளி வைத்து பின் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. உங்களுக்கு தீய பலன்களை தருவதற்காக மட்டுமே சனி பகவான் ஜென்ம ராசிக்கு வரவில்லை. உங்களுக்கு பாடம் புகட்டவே வந்திருக்கின்றார். உங்களுடைய ராசி குருவின் ஆட்சி வீடாக இருப்பதால் எந்த வகையிலும் சனி பகவான் உங்களை தண்டிக்க மாட்டார். நினைத்த காரியங்கள் உடனே நடக்க விடாமல் உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படும். வேலை வாய்ப்புகள், திருமணம் போன்ற சுப காரியங்கள் இழுபறி நிலை ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் தைரியமான மனநிலை சற்று குறையும். சனியின் பார்வை ஏழாம் வீட்டிற்கும் விழுவதால் வாழ்க்கை துணையுடன் நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டும். பத்தாம் வீட்டிற்கும் சனி பார்வை விழுவதால் புதிதாக ஏதாவது தொழில் துவங்குதல், முதலீடு செய்தல் போன்ற விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது. பொதுவாக சனி பகவான் ஒரு அசுப கிரகமாக இருந்தாலும் நீதி நேர்மை வழியை கடைபிடிப்பவர். சனி பகவான் மனித வாழ்க்கையில் சனி பகவானின் தாக்குதல்களில் துன்பம் அனுபவிக்காதவர்கள் யாருமே கிடையாது. யாரையும் சனி தண்டிக்க மாட்டார். துன்பங்களையும் சிரமங்களையும் கொடுத்து அவர்களை உணர வைத்து பாடம் புகட்டும் பணியைத்தான் சனி பகவான் செய்வார். இப்படி எந்த ராசியில் சனி இருந்தாலும் அவருடைய தாக்குதல்களில் இருந்து தப்பிக்கும் ஒரே வழி விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் தான். இந்த அளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு sani peyarchi பலன்களை பார்த்து தெரிந்து கொண்ட அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஓம் சக்தி.